Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா, எண் தொடரில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல், இந்த டாபிக் பார்க்க போகிறோம். இது எந்த மாதிரி எண் தொடர்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, பகா எண் தொடர் வரலாம், பகு எண் தொடராக வரலாம், இரட்டை எண் தொடர் வரலாம், ஒற்றை எண் தொடர் வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வர்க்கத்தொடர், முழு வர்க்கத்தொடர், முழு கணத்தொடர், இந்த மாதிரி தொடர்கள்லாம் வரலாம். இந்த மாதிரி சேனலில் ஏற்கனவே நம்ம இந்த இது டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி சில சம்ஸ் மட்டும் இதில் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஐந்து கணக்கு செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எண் தொடர் கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி ஐந்து கமா நாற்பத்தி நாலு கமா முப்பத்தி மூணு. இந்த இடத்துல என்ன பட்டிருக்கு, விடுபட்டிருக்கு. இந்த எண்ணை நம்ம கண்டுபிடிக்கணும். இது பதினொன்று. இப்போ இந்த இடத்துல கண்டுபிடிக்கணும். இது பார்த்திங்கன்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பராக வருதா, ஐம்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தி மூணு, அப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போது இந்த நாற்பத்தி நாலு இந்த செகண்டில் உள்ள நம்பருக்கும் ஃபஸ்ட்டில் உள்ள நம்பருக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்னு பாருங்கள். இப்போ ஐம்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி நாலு நம்ம மைனஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும், பதினொன்று கிடைக்கும். அப்படி தானே? இது ரெண்டுக்கும் பதினொன்று. அப்போ பதினொன்று வந்து குறை கம்மியாக இருக்குது. அடுத்து இந்த ரெண்டு நம்பருக்கு டிஃப்ரெண்ட் பாருங்கள். நாற்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி மூணு நம்ம மைனஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து பதினொன்று கிடைக்கும். அப்போது அடுத்து வந்து இந்த முப்பத்தி மூணுலேருந்து அப்போ பதினொன்று மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன நம்பர் கிடைக்கும்னு பாருங்கள். முப்பத்தி மூணுலேருந்து பதினொன்று நம்ம மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன நம்பர் கிடைக்கும், இருபத்தி இரண்டுன்னு கிடைக்குமா? சரி, ஓகே. அப்போ இந்த இருபத்தி ரெண்டுலேருந்து திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம், பதினொன்று மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், பதினொன்று கிடைக்கும். அப்போ நம்ம கண்டுபிடிச்சது கரெக்டு. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் என்ன, இருபத்தி ரெண்டு. இது எங்கே இருக்குது, ஆப்ஷன் டூவில் இருக்கு இல்லையா, இருபத்தி ரெண்டு. இதுதான் இது கரெக்ட் ஆன்சர். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் கணக்கு பாருங்கள். செகண்ட் கணக்கு பார்த்தீங்கன்னா one by five comma two by twenty five. இந்த இடத்துல விடுபட்டிருக்கு. இந்த நம்பரை கண்டுபிடிக்கணும். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்கு, comma five five three thousand one twenty ஃபைவ்னு போட்டிருக்கு. சரியா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள நம்பர் பாருங்கள், ஒன்று ரெண்டுன்னு வந்திருக்கு. இந்த இடத்துல டேஷ், இது நாலு ஐந்துன்னு வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன தான் வரணும், மேலே மூணு அப்படின்னு வரணும். சரியா? அப்போ மூணுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் எல்லாத்துலேயுமே மேலே மூணு தான் இருக்குது. அடுத்து கீழே உள்ள நம்பர் கண்டுபிடிங்க. இப்போ ஃபைவ்னு இருக்கா, இதில் டுவெண்ட்டி ஃபைவ்னு இருக்குது. இந்த நம்பர் விட்டுருக்கு. இது அறநூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருக்கு. இது வந்து என்ன பண்ணியிருக்கு, மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கு. இப்போ இந்த ஃபைவை என்ன பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் வரும், ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் பண்ணால் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரும். அப்படி தானே? அப்போ ஃபைவோட ஸ்கொயர் இது ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் பண்ணால் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வருது. இந்த சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எப்படி வருதுன்னா, ஃபைவை த்ரீ டைம் நம்ம மல்டிபிள் பண்ண, ஃபோர் டைம் மல்டிபிள் பண்ணால் நமக்கு வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். சரியா? இது பார்த்திங்கன்னா நமக்கு ஐந்தை வந்து எத்தனை தடவை மல்டிபிள் பண்ணால் நமக்கு இது வரும்னா, ஐந்து தடவை மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன வரும், three thousand one twenty five வரும். சரியா? அப்போ இதை எத்தனை டைம் ம மல்டிபிள் பண்ணணும், த்ரீ டைம்ஸ் மல்டிபிள் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது அஞ்சை டூ டைம்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் அப்படின்னா நமக்கு என்ன வருது, டுவெண்ட்டி ஃபைவ் வருது. இது பார்த்தீங்கன்னா five into five into five into five பண்ணால் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வருது. இது பார்த்தீங்கன்னா five into five into five times ஃபைவை மல்டிபிள் பண்ணணும். பண்ணால் நமக்கு என்ன வருது, Three thousand one twenty five வருது. அப்போ இந்த இடத்துல நம்ம எத்தனை டைம் மல்டிபிள் பண்ணணும்னா ஃபைவ் வந்து த்ரீ டைம்ஸ் மல்டிபிள் பண்ணணும். ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன வரும்? Twenty five. Twenty five into five one twenty five. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் மேலே மூணு வரும், கீழே என்ன வரும்? நூற்றி இருபத்தி ஐந்துன்னு வரும். அப்போ இது கரெக்டாக ஆன்சர் எது அப்படின்னா நமக்கு ஆப்ஷன் ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, three five one twenty five தான் இது கரெக்டாக ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ட் சம் பாருங்கள். Eight comma fifteen comma twenty four comma இந்த இடத்துல விடுபட்டிருக்கு forty eight comma sixty three. அப்போ இந்த இடத்துல வர்ற நம்பர் என்ன நம்பர்னு பார்க்கணும். இதெல்லாம் பாருங்கள், சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பராக தான் போய்கிட்டு இருக்குது. சரியா? இப்போது இந்த எயிட்டு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஃபோர் இதெல்லாம் என்ன நம்பர்னு பாருங்கள். முதல்ல வர்க்கமா அல்லது கன எண்களா அப்படின்னு பார்க்கணும். இப்போ எயிட் அப்படிங்கிறது வர்க்க எண் கிடையாது, ஃபிஃப்டீனும் வர்க்க எண் கிடையாது, டுவெண்ட்டி ஃபோரும் வர்க்க எண் கிடையாது. ஆனால் இதெல்லாம் பாருங்கள், வர்க்க எண் பக்கத்தில் உள்ள நம்பராக இருக்கா? இப்போ நைன் வந்து நமக்கு வர்க்கம், அப்படி தானே? த்ரீயோட ஸ்கொயர் வந்து நைன் நமக்கு தெரியும். அதே மாதிரி நாலோட ஸ்கொயர் வந்து நமக்கு என்னது பதினாறுன்னு தெரியும். இது பார்த்திங்கன்னா அஞ்சோட ஸ்கொயர் இருபத்தி நாலு, அதை விட ஒன்று கம்மியாக இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வர்க்க எண்ணுக்கு ஒன்று கம்மியாக இருக்குது, அப்படி தானே? இது வந்து seven square, seven seven sir forty nine வரும், அதோட ஒன்று கம்மியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா eight square, eight into eight நமக்கு என்ன வரும்? சிக்ஸ்டி ஃபோர். அப்போ ஒன்று கம்மியாக இருக்குது. அப்போ இதில் நான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து த்ரீயை ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. த்ரீயை ஸ்கொயர் பண்ணி ஒன்றை மைனஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், த்ரீ த்ரீ சார் நைன், நைன்லேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணால் நமக்கு எயிட்னு வருது. அதே மாதிரி இது என்ன பண்ணியிருக்காங்க, ஃபோரை ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. ஃபோர் ஃபோர் சார் நமக்கு என்ன வரும்? சிக்ஸ்டீன் வரும். மைனஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க, ஃபிஃப்டீன் வருது. இது வந்து ஃபைவை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு என்ன வரும்? டுவெண்ட்டி ஃபைவ் வரும். அதுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா செவனை ஸ்கொயர் பண்ணி ஒன்றை மைனஸ் பண்ணியிருக்காங்க. Seven into seven forty nine, ஒன்றை மைனஸ் பண்ணால் ஃபார்ட்டி எயிட் வரும். இது பார்த்திங்கன்னா நமக்கு எயிட்டை ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. எயிட் இன்ட்டு எயிட் நமக்கு என்ன வரும்? சிக்ஸ்டி ஃபோர். அதுலேருந்து ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு சிக்ஸ்டி த்ரீ. அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? த்ரீ ஃபோர் ஃபைவ். அப்போ இது சிக்ஸை நமக்கு ஸ்கொயர் பண்ணி ஒன்றை மைனஸ் பண்ணணும். சிக்ஸை நம்ம ஸ்கொயர் பண்ணால் என்னது? சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் என்ன வரும்? தேர்ட்டி சிக்ஸ் வரும். தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து நமக்கு ஒன்றை மைனஸ் பண்ணிட்டா இந்த இடத்துல கூடிய வரக்கூடிய நம்பர் என்னது? தேர்ட்டி ஃபைவ் தான் இங்கே வரக்கூடிய நம்பர். இது எங்கே இருக்குது? ஆப்ஷன் டூவில் இருக்கு இல்லையா, தேர்ட்டி ஃபைவ். இதுதான் இதுக்கு கரெக்ட் ஆன்சர். சரியா? அடுத்து ஃபோர்த்து சம் பாருங்கள். ஃபோர்த்து சம் பார்த்தீங்கன்னா three comma three comma six comma nine இந்த இடத்துல விடுபட்டிருக்கு. இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இது நம்ம பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இது என்ன அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ இருக்கா, அடுத்து த்ரீ இருக்குது. இது ரெண்டையும் கூட்டுங்க, கூட்டுனா நமக்கு சிக்ஸ் வரும். அடுத்து இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டினா நமக்கு நைன் வருது. இப்படி என்ன இதில் வரும் அப்படின்னா ஃபெஃபனாசி சீரீஸில் தான் இந்த ஆர்டரில் வரும். அதாவது முதல் எண்ணையும் இரண்டாவது எண்ணையும் கூட்டினா மூன்றாவது எண் வரும். இப்போ நாலா நான்காவது எண் கண்டுபிடிக்கணும்னா இரண்டாம் எண்ணையும் மூன்றாம் எண்ணையும் கூட்டணும். அப்போ ஐந்தாம் எண் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம மூன்றாவது எண்ணையும் நான்காவது எண்ணையும் கூட்டணும். அப்போ ஆறையும் நம்ம ஒன்பதையும் நம்ம கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து என்னது? பதினைந்துன்னு கிடைக்கும். சரியா? அடுத்து பாருங்கள், அந்த பதினைந்து இந்த ஒன்பதையும் கூட்டி பாருங்கள், இருபத்தி நாலு வருதா? அப்போ நம்ம கண்டுபிடிச்சது கரெக்டு. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய ஆன்சர் என்னது?
ஃபிஃப்டீன், பதினைந்து என்பது இது கரெக்ட் ஆன்சர். ஆப்ஷன் டூவில் இருக்கு இல்லையா, இதுதான் இதோட கரெக்ட் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்த்து கொஸ்டின். இதில் பாருங்கள், five comma seven comma ten comma fifteen comma twenty two அடுத்து என்ன நம்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இது எந்த மாதிரி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னா ஐந்து. இது வந்து பெரிய நம்பர், சின்னதுலேருந்து பெருசாக போய்கிட்டு இருக்குது. இப்போ ஐந்தோட நம்ம எதை கூட்டுனா செவன் வருதுன்னு பாருங்கள். ஃபைவோட ப்ளஸ் டூ பண்ணால் நமக்கு என்ன வருது? செவன் வருது. இதில் ப்ளஸ் டூ பண்ணியிருக்காங்களா? சரி, ஓகே. அடுத்து செவனுக்கும் த்ரீக்கும் எவ்வளவு? ப்ளஸ் த்ரீ பண்ணியிருக்காங்க. த்ரீ பண்ணால் நமக்கு என்ன வரும்? டென் வருது. அடுத்து டென்னுக்கும் ஃபிஃப்டீனுக்கும் எவ்வளோ நம்பர் வித்தியாசப்படுதுன்னா ப்ளஸ் ஃபைவ் பண்ணியிருக்காங்க. சரியா? அப்போ தான் ஃபிஃப்டீன் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீனுக்கும் டுவெண்ட்டி டூக்கும் எவ்வளோனா ப்ளஸ் செவன் பண்ணியிருக்காங்க. இந்த மேலே உள்ள நம்பரை மட்டும் பாருங்கள். இது என்ன பண்ணியிருக்காங்க? டூ த்ரீ ஃபைவ் செவன். இதெல்லாம் என்ன நம்பர் நமக்கு? இதை பார்த்த உடனே ஆட் நம்பர்னு சொல்லக்கூடாது, ஏன்னா டூ இருக்குது. அப்போ இது நமக்கு என்ன நம்பரு? பகு எண் தொடர், பகா எண் தொடர் பத்திரிக்கை ப படிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இது பகா எண்கள், ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் டிவைட் ஆகிறத நம்ம என்ன சொல்லுவோம்? பகா எண்கள்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டு மூணு அஞ்சு ஏழுக்கு அடுத்து ஒன்பதுன்னு போட்டக்கூடாது. ஏன்னா ஒன்பது வந்து நமக்கு என்னது? பகா எண் கிடையாது. அதுக்கடுத்து நமக்கு என்ன நம்பர் வரணும்? பதினொன்றுன்னு வரணும். அதான் நமக்கு பகா எண். அப்போது இது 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 இதோட இந்த இருபத்தி ரெண்டோட நம்ம என்ன கூட்டணும்? பதினொன்று ஆட் பண்ணணும். பதினொன்று ஆட் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்னது? முப்பத்தி மூணுன்னு வரும். அப்படி தானே? தேர்ட்டி த்ரீ, முப்பத்தி மூணு. இது எங்கே இருக்குது? ஆப்ஷன் டூவில் இருக்கு இல்லையா? இதுதான் இதோட கரெக்ட் ஆன்சர். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.